டேய் டேய் டேய், களைச்சி விட்றாதல இப்படி போல.
என் பேக்கை தண்ணிக்குள்ள போட்டோம் என்ன?
டொயினை கட்டலையா?
இது ஓப்பன் தானே?
ஓப்பன்னா ஒன்றும் செய்யாது. அடி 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 அடி. அடிச்சது சரியான முறைடானா. எடுத்துடல விட்டல அத்துட்டு போயிட்டு.
சொல்ல ஓட்டை இருக்குது.
நான் அதான் சொன்னேன் நேரு.
இப்போ லக்காதுல போய்
பிரைடில்
உனக்கு மாட்டி.
எனக்கு கம்பளம் மாட்டிருக்கு அத்தாச்சு. பிரைடில் ஆயிட்டு.
பத்தியா?
அப்படி இப்படி எடு. அப்படியே விட்றாத, இல்லை அங்கே விட்றாத. நின்னு, நின்னு, நின்னு.
ரிலீஸ் பண்ணட்டா? கயிறை போட்டு பண்ணட்டா?
பக்கத்தில் போ, பக்கத்தில் போய் ரிலீஸ் பண்ணு. எனக்கு ரிலீஸ் பண்ணு. காய்ஸ், இன்னைக்கு வேலை இல்லாததுனால அஜித் ப்ரோ வந்து ஃபிஷ்ஷிங் பண்ண வந்தாங்க. பார்ப்போம் அவங்களோட ஜாக்பாட் இன்னைக்கு எவ்வளோ அடிச்சிருக்குதுன்னு பார்ப்போம். வந்துட்டுருக்காரு. பரவாயில்ல, இன்னைக்கு அஜித் ப்ரோக்கு நல்ல மீன் கிடச்சிருக்கு.
அனீஸ்ண்ணே பார்த்துக்கோ.
பரவாயில்ல, நல்ல மீன், நல்ல சைஸாக பிடிச்சிருக்காங்க.
ரெண்டும் ஒரு மாதிரிப்பட்ட மீன்.
ரெண்டு மீனும் சராசரி ஒரு மீன் 5 கிலோ இருக்கும். ஒரு மீன் 5 கிலோ இருக்கும், ஒரு மீன் 4 கிலோ இருக்கும். நல்ல ஃபிஷ்ஷிங் இன்னைக்கு, நல்ல வேட்டை. மொத்தம் எத்தனை மீன் இருக்குது எல்லாம் சேர்த்து?
6, 7. இதான் மொதல் அடித்த போனி.
மொதல் அடித்த மீனை பாருங்கள் காய்ஸ், பையில இருந்து விழுது. என்ன இருக்குது? மொதல் மயில் விரால். இந்த மீன் தான் மொதல் போனி ஆகிருக்கு. அதுக்கடுத்தான் இங்கே பாருங்கள் காய்ஸ் மீன்.
எல்லாம் சேர்த்து. டேய், உயிரோட தான் அடாக்கு பத்தியா? எல்லாம் உயிரோட தான் அடாக்கு.
இப்போ பிடிச்சது.
ம், எல்லா மீனும் உயிரோட தான் காய்ஸ் இருக்குது. ஒரு மீன் மட்டும் செத்துருக்கு. நான் இப்போ எடுக்கிற மீன் இந்த ஒரு மீன் மட்டும் செத்து போச்சு. போனியான மீன் அங்கே அடாக்கு, அதை எடுத்து வைங்க.
இதான் முத போனி.
ஆ பாருங்கள் காய்ஸ். ஓகே காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அஜித் ப்ரோவை பார்த்துருங்க. ஒரு போஸ் கொடுங்க. ஆ ஓகே.